டேய் டாலிசே, இந்த வீடு எவ்வளவு பாழடைஞ்சு போயிருக்குல்ல?
ஆமாண்ணா, ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு.
வரியா, நம்ம இதுக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆ சரி. டேய் பசங்களா, ஏன்டா இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க? இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான ஆபத்துனா இருக்கு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க.
நீங்க யாரு?
இது முதல்ல என்னோட வீடுதான். சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு ஒரு பேய் வந்தது. அது வந்து என் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு சாப்பிட்டுருச்சு.
பேயா? இப்ப அந்த பேய் எங்க இருக்கு?
அந்த பேயை நான் இந்த ட்ரங்க் டப்பால போட்டு அடிச்சு வச்சிட்டேன். இதோட என் கடமை முடிஞ்சது. நான் இந்த இடத்த விட்டு போறேன். நீங்களும் இந்த இடத்த விட்டு போயிருங்க. தப்பி தவறி கூட இந்த ட்ரங்க் டப்பா மேல உங்க கையை வச்சிடாதீங்க. நான் வரேன்.
தம்பி, நான் நினைக்கிறேன் இந்த சாமியார் திருடனா இருப்பான்னு. தம்பி, எனக்கு தெரிஞ்ச அதுக்குள்ள நிறைய பணம் இருக்கும். தங்கம், வெள்ளி, வைரம், இது எல்லாமே அந்த ட்ரங்கு பெட்டிக்குள்ளதான் இருக்குது. வா வா, அதை நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரிண்ணே.
போ போ, நீ அந்த சைடு புடி, நான் இந்த சைடு பிடிக்கிறேன்.
அண்ணா, என்னண்ணா இவ்வளவு வெயிட்டா இருக்குது?
ஆமா தம்பி, அவ்வளவு தங்கமும் நகையும் இருக்கு. வா போலாம்.
இந்த மாசம் மளிகை சாமான் இவ்வளவு கூட வந்திருக்கு. அரிசி, பருப்பு, என்ன? ஏய் சாப்பிட்டாலிஸ், அது என்ன பெட்டியை தூக்கின்னு வரீங்க? பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
அம்மா, இந்த பெட்டியே ஒரு புதையல்மா. இது ஃபுல்லா பணம் இருக்குமா, பணம். அம்மா, இது ஒரு திருடன் வச்சிருந்தாமா, அவங்க கிட்ட இருந்து இதை நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம். அம்மா, இன்னில இருந்து நீங்க வேலை செய்யக்கூடாது. வீட்டுல ஒரு ராணி மாதிரி இருக்கணும்.
டேய், உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சு போயிருக்கு?
அம்மா, நம்ம கோடீஸ்வரன் ஆயிட்டோம். எனக்கு ஒரு பைக் வாங்கணும்.
அம்மா, எனக்கு ஒரு கார் வாங்கணும்.
ஏய், முதல்ல வாய மூடுங்க. ஃபர்ஸ்ட் பெட்டியை திறங்க, அது உள்ள என்ன இருக்குன்னு பாக்கலாம்.
தோமா, உடனே திறக்கிறோம். தம்பி வா, திறக்கலாம்.
ஆ சரிண்ணே.
சாப்பிட்டாலிஸ், அது பேய்டா பேய். டேய், அந்த பெட்டியை மூடுங்கடா, மூடுங்க.
இந்த பெட்டியை ஒரு தடவை திறந்தா அதோட மூடவே முடியாது.
பேயே எங்களை விட்டுரு.
ஏய், ஏய், மூடு. நீங்க எல்லாரும் சாவ போறீங்க.
டேய் பசங்களா, இதுவாடா புதையலு, இதுவாடா பணம்? நான் பணம் எடுத்துன்னு வந்திருக்கிறேன், புதையல் எடுத்துன்னு வந்திருக்கிறேன்னு ஏதோ பேய் தூக்கின்னு வந்திருக்கிறீங்களாடா முட்டா பசங்களே. உலகத்திலேயே நீங்க தான்டா பெரிய முட்டாளு. எந்த வேலை செஞ்சாலும் முட்டாள்தனமாவே செய்யுது.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. நம்ம பேய் ஆண்டிய பாருங்க, நம்ம ஆண்டிய பாருங்க, அச்சசல் பிச்சைக்காரி மாதிரியே இருக்காங்க. இவங்களை எடுத்துட்டு போய் கோயில் வாசல்ல உட்கார வச்சோம்னா நிறைய பிச்சை போடுவாங்க. நம்ம அதெல்லாம் எடுத்து ஜாலியா செலவு பண்ணலாம். சரிதானே ஆண்டி?
ஏய், வாய மூடுறா. நான் தான் பேய். நான் உங்க
ஆண்டி என்னாச்சு?
ஐயோ, என் வயிறு பயங்கரமா வலிக்குதே. ஆ, என் வயிறு வலிக்குதே.
ஐயோ வயிறு வலியா? வாங்க வாங்க, இங்க வந்து உட்காருங்க.
ஆ, ஓடுங்க வரேன்.
ஏ டாலிசே, உனக்கு என்னடா பைத்தியமாடா புடிச்சிருக்குது? அந்த பேயை கூட்டின்னு வந்து நம்ம வீட்டுல உட்கார வச்சிருக்கிற.
அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா. பேய் ஆண்டி, உங்க வயிறு வலி சரியாற வரைக்கும் எங்க வீட்லயே இருங்க. இது உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க. அம்மா பேய்க்கு ரொம்ப வயிறு வலிக்குதா? நான் வேணா டாக்டரை கூப்பிடவா?
டேய், மனுஷனுக்கு வயிற்று வலிச்சாதான் டாக்டரை கூப்பிடலாம். அது பேய்டா, அது சாமியாரை தான்டா கூட்டின்னு வரணும்.
சரி அப்படின்னா நான் சாமியாரையும் கூப்பிட்டுட்டு வரேன்.
ஏய், எனக்கு பிடிச்ச சாமியாரை கூட்டிட்டு வரீங்க. இருங்க, எனக்கு வயிறு வலி சரியாகட்டும். உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன்.
வாங்க சாமி வாங்க, இங்கதான் அந்த பேய் இருக்கு.
ஏய், நீதான் அந்த சொத்தை சாப்பிடுற பேயா? வயிற்று வலி நாடகம் போட்டு எல்லாரோட சொத்தையும் நீதான் சாப்பிட்டுட்டு இருக்கியா? இன்னைக்கு நான் உன்னை சும்மா விடுறதா இல்ல. தம்பிகளா, அம்மா, நீங்க மூணு பேரும் அந்த இடத்துக்கு போய் நின்னுக்கோங்க. இங்க ஒரு பெரிய யுத்தமே நடக்க போகுது.
ஏய் புல் புல் சாமி, நான் யாருன்னு தெரிஞ்சுட்டு என்கிட்டயே சண்டைக்கு வரியா?
ஏ ஜில் ஜில் பேயே, நான் யாருன்னு தெரியாத நீ என்கிட்ட சண்டைக்கு வரியா? அம்மா, ஆ, விட்டுரு விட்டுரு, வலிக்குது, வேணாம். ஐயோ அம்மா வேணாம், என்னை விட்டுரு.
ஏய் ஜல் ஜல் சாமி, யார்கிட்ட வந்து உன் வித்தையை காமிக்கலான்னு பார்த்த?
ஐயோ, இந்த பேய்கிட்ட நான் சமாளிக்க முடியாது. அம்மா, தம்பிகளா, நீங்களும் எப்படியா தப்பி வந்துருங்க.
ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க. நான் தான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்ல.